ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் இன்னைக்கு ரெண்டு எவிக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற நியூஸ் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ யாராக இருக்கும், என்ன மாதிரி எவிக்ஷன் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழு தொகுப்பாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு எவிக்ஷன் அப்படிங்கிறப்ப இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஏவிஸ்லாம் வந்து ஏற்கனவே போட்டாங்க. ஸோ உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ளே வெளியே போகும் பொழுது ஒரு ஆளை இன்னைக்கு எபிசோடில் கண்டிப்பாக வந்து தூக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா மிட் நைட்டில் வந்து தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ரெண்டுமே இன்னைக்கான எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஸோ சனிக்கிழமை நமக்கு தெரிஞ்சிடும் யார் ரெண்டு பேர் வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எபிசோடு பார்க்கும் பொழுது நமக்கு வந்து கிளியராக ஒரு ஐடியா வந்து கிடச்சிருங்க. ஞாயிற்றுக்கிழமை 3 பேர் வச்சு தான் கிராண்ட் ஃபினாலே வந்து ஷூட் வந்து ஆரம்பிக்கும். அவங்க வந்து டான்ஸ் ஆடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்படிங்கிறப்ப டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் அப்படி 3 பேர் அப்படியே வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. லாஸ்ட்டாக வந்து 2 பேர் வந்து ஃபைனல் ஸ்டேஜில் இருந்து கப்பு வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறது மாதிரி எனக்கு வந்து தோணுது. பட் எதுக்கு 3 பேர் வந்து ஃபினால் என்னைக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போன வட்டம் அப்படி தான் இருந்துச்சு. சரியா, 2 பேரை வந்து மிட் வீக் எவிக்ஷன் சாட்டர்டே வந்து நான் தூக்கிட்டாங்க. அமுதவான் வந்து இது எடுத்துகிட்டு போயிட்டாரு, பணப்பெட்டியை, ஒரு பணப்பெட்டி வச்சுருந்தாங்க. இன்னொருத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா மிட் வீக் எவிக்ஷனில் தூக்கிட்டாங்க, அதாவது சனிக்கிழமை எபிசோடில். ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனாலையில் 3 பேர் தான் இருந்தாங்க. உள்ளே வந்துட்டு ஸ்டேஜில் எல்லா பெர்ஃபார்மன்ஸும் இருந்துச்சு. உள்ளே கமல் சார் போனார், உள்ளே போய் எல்லாத்துக்கும் கிஃப்ட் கொடுத்தாரு. அந்த மாதிரி வந்து பேட்டர்னில் இப்பயும் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து வாங்க, அந்த 2 பேர் யாரை வந்து தூக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓட்டிங்கில் பொறுத்த வரைக்கும் யார் லீஸ்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். It's going to be Vishnu, அப்புறம் வந்து மாயா. இந்த 2 பேர் தான் வந்து தூக்கணும். ஸோ அச்சு, தினேஷ் மற்றும் மணி இவங்க 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு அடுத்த ஸ்டேஜுக்கு டாப் 3க்குள்ளே போவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் சேனல் இங்கே ஒரு முடிவு பண்ணிட்டான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாயாவை தூக்குறதுக்கு தான் பிளான் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேனா இல்லையா? நேற்று வந்து போட்டிருந்தேன், மாயாவை தூக்கிட்டாங்க மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நமக்கு கிடைக்கிற தகவலின்படி மாயாவை தூக்க வேண்டாம், ஃபினாலே வரைக்கும் வச்சுக்கலாம். அதாவது டாப் 2 வரைக்கும் மாயாவை வச்சுக்கலாம், வச்சுட்டு வின்னரா ரன்னரா அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கலான்ற மாதிரி சேனலை முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த டிஆர்பி வரும். நிறைய பேர் வந்து ஹேட்டிங்காகவாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து பார்ப்பாங்க. ஸோ யார் வின்னர் அப்படிங்கிறத வந்து கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கர பிளானிங்கோட மாயாவை வந்து தூக்கிட்டாங்க. இப்போ மாயா 2வது இடத்துக்கு போயிட்டாங்க, முதல் 2 இடத்துக்கு. சரியா? அடுத்து வந்து இந்த ஏவி படி பார்த்தீங்கன்னா தினேஷும் மாயாவும் தான் முதல் 2 இடத்துல வந்து சேவ் பண்ணாங்க, ஃபஸ்ட்டு இதுலேயும் சரி ஏவிலையும் சரி. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தினேஷையும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி டாப் 3க்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. அப்போ மீதி இருக்கிறது யார்? அர்ச்சனா மற்றும் விஷ்ணு, மணி. சரிங்களா? ஸோ அர்ச்சனாவையும் வந்து மேலே கொண்டு போயிடுவாங்க. அர்ச்சனா, தினேஷ், மாயா இந்த 3 பேர் டாப் 3க்குள்ளே போவாங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல்.
விஷ்ணுவும் மணியும் வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ட் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஓகேங்களா? இது வந்து நார்மல். ஆனால் ஓட்டிங் படி பார்த்தோம்னா விஷ்ணுவையும் மாயாவும் தான் தூக்கணும் மக்கள் ஓட்டின் படி. பட் இந்த மாதிரி ஒரு சினாரியோ தான் நாளைக்கு வந்து வழிவகுப்ப போகுது அப்படிங்கிறது பாயிண்ட். சரிங்களா? ஸோ எபிசோட் பார்த்துட்டு நம்ம வந்து முடிவு பண்ணிடலாம். ஆனால் ரெண்டு பேர் யார் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் மாயா ரன்னர் கன்ஃபார்ம் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து சொல்லிட்டாங்கங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போனால் தான் ஷோஸ் வந்து பார்ப்பாங்க, இன்னும் நிறைய டிஆர்பி வரும். நிறைய பேர் வந்து ஐயோ ஜெயிக்கக்கூடாது ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு பார்ப்பாங்க. நிறைய பேர் வந்து இவங்க ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரியும் கூட வந்து ஒரு டிஆர்பி எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்றதுக்காக மாயாவுக்கு ஒரு டாப் 2ல் ஸ்பாட் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ யார் வெளியே வர போகிறா? ஒன்று விஷ்ணுங்கிறது கன்ஃபார்மாக உறுதியாயிருச்சு. இன்னொன்று யார்? மணியா, மாயாவா, தினேஷா, அர்ச்சனாவா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ மாயா கன்ஃபார்ம் நான் சொல்லிட்டேன் கிடையாது. ஸோ அர்ச்சனாவா, தினேஷா, அப்படி இல்லைன்னா வந்து மணியா, அந்த மூணில் யார் ஒன்று வெளியே போக போகிறா? So it's maybe to Vishnu Dinesh, Vishnu Archana, Vishnu Mani, யாராக இருக்கும்? செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல கேம், வேறு லெவலில் போயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.